இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா எனார்மஸோட ஃபேஸ் ஒன்லாம் நின்றுட்டு இருக்கோம். இங்க டோட்டல் பிளாட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டி சிக்ஸ் பிளாட்ஸ் இருக்கு. இதுல வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆனது ஃபிஃப்டி பிளாட் வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தாறு பிளாட்ஸ் தான் ஃபேஸ் ஒன்ல அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு இதுல வந்து புக் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்க இதே சேம் டேவே சைட் விசிட்காக வந்திருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட டேரெக்டாக போய் நம்மளே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்
சார் இந்த சைட் எப்படி சார் உங்களுக்கு தெரியும்?
வைஸ் பிரசிடென்ட் அஜய் சார் இருக்காருங்களா?
ஆமாம் சார்.
அவரோட சீனியர் மார்க்கெட்டர் ஹரிராம் சார் மூலமாக இன்ட்ரோடியூஸ் பண்ணி எனக்கு தெரியும் சார்
ம். ஓகே அவங்க மூலியமா உங்களுக்கு தெரியும். ஓகே சார் இந்த சைட் எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
சைட்டு சூப்பராக தான் சார் இருக்குது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே. சூப்பர்.
நிறைவாக இருக்குது. பொல்யூஷன் இல்லாமல் விண்ட் டைரெக்ஷன்லாம் நல்லா இருக்கிறதுனால.
ஓகே. ஓகே, நல்லா கிரியேட் பண்ணிருக்காங்களா சார் இது?
ஆ சூப்பராக பண்ணியிருக்காங்க சார் ரோடு எல்லாமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
லைட் ஃபெசிலிட்டிஸ்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க சார் ஆ எதை பார்க்குறதுக்கு மட்டும்தான் சார் வந்தேன் யதார்த்தமாக தான் வந்தேன்.
ஓகே, இன்னைக்கு ஆக்சுவலாக நீங்கள் சைட் விசிட் எதுக்காக பார்க்கறதுக்கு வந்தீங்களா? ஓகே. ஓகே.
பார்த்துட்டு போ நாலு பேருக்கு சொல்லலாம்னு நினச்சிட்டு தான் வந்தேன் இடம் பிடிச்சி போச்சு புக் பண்ணிட்டேன் சார்
ஓகே. பிடிச்சிருச்சு. சார் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறாங்க உடனே இந்த சைட் பிடிச்சிருச்சு, உடனே புக் பண்ணிட்டாங்க. சார் வந்து இப்போ புக் பண்ணி அதுக்கான இதெல்லாம் கொடுத்துட்டாங்க சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதே மாதிரி இந்த சைட்டுக்கு கனெக்டிவிட்டி எப்படி சார் இருக்கு?
சூப்பராக இருக்குது சார் கனெக்டிவிட்டிலாம் நல்லா இருக்குது சார்.
சூப்பராக இருக்கு ஓகே ம்.
மாம்பாக்கம் பக்கத்தில் இருக்குது ஜங்ஷனு. நம்ம வர்றதுக்கு வண்டிலாம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. திரு திருப்பூர் போகிற வண்டி, நிறைய கேளம்பாக்கம் போகிற வண்டிலாம் நிறையா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அங்கேருந்து பக்கம்தான், ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கனால பிடிச்சி போச்சு sir okay அதான் thank you sir thank you thank you.
ஓகே. ஓகே. அதனால உங்களுக்கு உடனே பிடிச்சிருச்சு. Okay sir thank you thank you sir thank you.